நிறைய பேர் வந்து ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க, குக்கர் வாஷிங் மிஷின் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க. முத முறையா YouTube வரலாற்றிலேயே தக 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 தகன்னு நின்றானா பாருங்க பையன். ஐயா ஐயா உண்டாண்டா உண்டா. இப்போ எங்க வந்தோம் பார்த்தீங்கன்னா, இந்த grill chicken வாங்க தான் இப்போ வந்திருக்கிறேன். இதை வந்து அப்படியே போட்டு சாப்பிட போகிறோம். இந்த கடையை பார்த்தீங்கன்னா, என்ன கடைடா இது?
அரேபியன் தானே பையா? அர்சத் பிரியாணி.
அசத் பிரியாணியா? ஸோ ரயில்வே பார்டர் ரோட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையை விசிட் பண்ணுறேங்க. கம்மியாக தான் இருக்கும். வாங்க நம்ம வீட்டில் போயிட்டு இதை எப்படி சாப்பிட்டு நான் ரிவ்யூ சொல்கிறேன். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஃபுல் கிரில்லை வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க, குக்கர் வாஷிங் மிஷின் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க. முத முறையாக YouTube வரலாற்றிலேயே நம்ம வந்து கிரில் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து நம்ம கிரில்லை வந்து சாப்பிட போகிறோம். முழு கோழி, இந்த முழு கோழியை வாங்கிட்டு வந்தோம். அப்படியே பாருங்க, சும்மா பையன் தக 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 தகன்னு நின்றானா பாருங்க பாருங்க. நான் எப்படி காட்டுறேன் பாருங்க.
அப்படியே காமி
பாருங்க பாருங்க பாருங்க, சும்மா பயங்கரமா இருக்கா? இங்க பாருங்க பையன். ஐயா ஐயா உண்டாண்டா உண்டாண்டா உண்டாண்டா. இதுதான் கோழியோட கால். ஒரு கால் வந்து எங்க மம்மி கேக்குறாங்க.
Thank you, thank you.
Thank you, தேங்க்யூன்றாங்க. ஒரு கால் என் பிரதருக்கு. நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. இந்த ரெக்கை இருக்குல்ல, இங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து இது எந்த அளவுக்கு வந்து வெந்து போயிருக்குன்னு மட்டும் பாருங்க. சும்மா அப்படியே பிக்கும் போது மஜாவா அதுல அப்படி பிக் பண்ணிட்டு அப்படியே தொட்டு அப்படியே சும்மா வேற மாதிரி இருக்குங்க. இல்ல இந்த குப்பூஸ்ல இத லைட்டா லைட்டா இப்படி பிச்சு இப்படி அப்படி எடுத்து வாவ், வேற லெவல்.